அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் உலக புத்தக தின வாழ்த்துக்கள். புத்தக தினம் பற்றி, உலக புத்தக தினம் குறித்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய புத்தகத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்களெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல இது மாதிரியான ஒரு அறையிலோ ஒரு பூங்காவிலோ உட்கார்ந்து கொண்டு ஏதோ ஒரு மூலையில் வந்து புத்தகம் குறித்து பேசி கொண்டிருக்கின்ற தருணத்தில் நாம் வந்து பாரதி புத்தகாலயத்தினுடைய இந்த சிற்றரங்கில் நம்முடைய வெண்ணிற இரவுகள் அவருடைய கார்த்திக்குடைய புத்தகத்தை வெளியிடக்கூடிய நிகழ்வில் பங்கேற்றிருப்பதில் உண்மையிலே மகிழ்ச்சி அளிக்கிறது. கார்த்திக் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக அவருக்கு ஆர்வம் ஊட்டிய அல்லது ஊக்குவித்த நண்பர்கள், பதிப்பாளர்கள் அவர்களுக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வந்து இப்போது எழுதணும்னு நினைக்கிற ஆளால் எழுத முடியாது. அவங்களுக்கான என்கரேஜ் பண்ணுறதுக்கோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் வந்து எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ சப்போர்ட்டர்ஸ் தான், பின்னாடி முகம் தெரியாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து முக்கியமானவர்கள். ஸோ அந்த வகையில் அவங்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி வந்து லோகேஷ் கனகராஜோடைய தலைவர் படம் இப்போ தான் டீசர் ரிலீஸ் ஆகிருக்கு. Coolie, ரஜினி வந்து நடிச்சிருக்க Coolie படம் அந்த டீசர் ரிலீஸ் சன் டிவியில் அந்த யூடியூப்பில் பார்த்தா இப்பயே அவ்வளோ லட்சம் பேர் பார்த்துட்டாங்க. பார்த்து அவர் வந்து அவர் நம்ம கமலஹாசன் ஆரம்பிக்கலாமா கேட்டால் அவர் முடிச்சிடலான்னு தான் தலைவர் முடிச்சிருக்காப்புல. அதான் அது எதை முடிக்க போகிறது தெரியல இப்போதைக்கு. ஆனால் அந்த ஒரு இடம் தான் வந்திருக்கின்றது. இப்போது இந்த புத்தகம் குறித்து பேசும்போது நான் யோசித்தேன், ஏன் வந்து கார்த்திக் வந்து இந்த புத்தகத்தை எழுத வேண்டிய தேவை என்ன இருக்குது, ஏன் லோகேஷ் கனகராஜோட புக்கை பற்றி ஏன் அவர் எழுதணும், அவருக்கு என்ன தேவை இருக்குது என்பது பார்த்தா அந்த புத்தகத்தில் ஒரு இடத்துல அவர் சொல்கிறாரு, பொதுவாகவே வந்து இந்த சமூகத்தில் வந்து பல்வேறு வகையில் சுரண்டல் நடந்துகிட்டே இருக்குது. நீங்கள் உழைக்கிறவங்ககிட்ட சுரண்டல், குடும்பத்தில் சுரண்டல் இருக்குது, சமூகத்தில் சுரண்டல் இருக்குது, எல்லா இடத்துலையும் வந்து என்னென்னா சுரண்டல் வந்து வியாபாரத்தில் நின்று இருக்குது. இந்த சுரண்டலுக்கு எதிராக தார்ம ரீதியாக குரல் கொடுப்பதும் அதற்காக களத்தில் நிற்பதும் அல்லது சித்தாந்த ரீதியாகவோ களத்தில் நின்று போராடுவதும் ஒரு அறம் கொண்ட மனிதர்களுக்கு அடிப்படையான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த வகையில் இவர் எங்கே பார்க்குறாருன்னா, ஏன் இந்த புக்கு கொண்டு வர்றாருன்னா, ரசிகர்களின் சுரண்டலை எதிர்த்து அவர் வந்து பேசுவதற்காக தான் இந்த புத்தகத்தை வந்து அவர் எழுதியிருக்கிறது அந்த நூலில் வந்து இறுதியில் குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன ரசிகர்கள் கிட்ட நடக்கக்கூடிய ஒரு சுரண்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் இன்னைக்கு கிட்டத்தட்ட 2K கிட்ஸோட மிகப்பெரிய இந்த அவருடைய அத்தனை படங்களும் வந்து அவ்வளோ ஈர்க்கக்கூடிய ஒரு படங்களாக மாறி இருக்கக்கூடியது. அப்போது ஒரு திறனாய்வாளர், சமூகத்தை பற்றி யோசிக்கக்கூடிய திரைத்துறை ஆர்வல் என்ன செய்கிறாருன்னா, லோகேஷ் கனகராஜோட படம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு உடைய சின்ன குழந்தையிலேருந்து வயதான வரைக்கும் அந்த படத்தை வந்து அவ்வளோ ரசித்து பார்க்குறாங்க. தேட்டரில் அவ்வளோ கூட்டம் வருது.
அதான் LCUன்னே ஒரு இதுவே வந்து போயிடுச்சு. லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸ் தானே, சினிமா யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. அந்த அளவுக்கு இருப்பு கொண்டு வரும்போது என்னன்னா, இவர் என்ன பண்றாருன்னா, அப்படி அந்த படம் வந்து என்னடா நீ சொல்ற சமூகத்தில், அதனால இந்த சமகாலத்தில் என்ன பலன் விளைவிக்க போகின்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார். இதற்காகவே நம்ம கார்த்திகை கைத்தட்டி பாராட்டணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடங்களையும் இப்போ பாருங்க, நம்ம கூறுகட்ட முறையில் பிரதமர் வந்து நேற்று முன்தினம் வந்து பேசியிருக்காப்புல ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில், ஒரு இது வரைக்கும் இந்த நாட்டில் ஒரு பிரதமர்னு ஒரு மனிதர் வந்து இப்படி வந்து தரங்கெட்ட முறையில் ஒரு அரசியலமைப்புக்கு எதிராக தேர்தல் நடத்தை விதிமுறைக்கு எதிராக பேசின ஒரு நபரே கிடையாது. ஆனால் நம்ம சமூகம் அப்படியே அமைதியாக தான் இருக்குது நாடு முழுக்க. சரி, ஏதோ ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான் போன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன, சமூகம் வந்து பல இடங்கள்ல வந்து இப்போ நம்ம பள்ளிக்கரணையில் ஒரு காதலித்து திருமணம் செய்த ஒரு கணவன் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்கார். இன்னைக்கு வந்து அந்த பொண்ணு வந்து தற்கொலை செய்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கணும். எல்லாமே வந்து கடந்து போயிட்டு இருக்கு. ஒரு தயிர் சோறு தின்ன மந்த நிலையில் நம்ம சமூகம் இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல எல்லோருமே அப்படி இருந்தாலும் நாம் வந்து உரத்து நம்முடைய உரிமைகளை எங்கே ஒடுக்குமுறை நடக்குது, எங்கே வந்து அடக்குமுறை இருக்குதோ அதை எதிர்த்து பேச வேண்டியது வந்து ரொம்ப தார்மீக ரீதியாக இன்னைக்கு அறிவுள்ளவர்கள், அறமுள்ளவர்களுடைய ஒரு கடமை. அப்போ அந்த இடத்துல வந்து என்னன்னா, தோழர் கார்த்திக் அவர்கள் லோகேஷ் கனகராஜ் என்ற பிரம்மாண்டத்தை அவர் வந்து எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தி, நீ யார், உன் படம் எதை சொல்கிறது, உன் படத்தால் இந்த சமூகத்துக்கு என்ன பலன் விளைவிக்கப் போகிறது என்பதை உரிச்சி எடுத்துக்கூடிய புத்தகம் தான் இந்த வந்து அவருடைய நூல். அது அதை வந்து அவருடைய வேலையில வந்து அதை வந்து செஞ்சிருக்கார். இப்போது நீங்கள் வந்து பார்த்தா அந்த படத்தில் நீங்கள் வந்து தமிழ் சினிமா உலகில் இப்போ சமகாலத்தில் நமக்கெல்லாம் பெருமைக்கும் மதிப்பிற்கும் உடைய போற்றுதலுக்குரிய ஒரு நபர் யாருன்னா இயக்குனர் ப. ரஞ்சித். ரஞ்சித் வந்து தமிழ் சினிமாவை, தமிழ் சினிமாவோட உரையாடலை வேறு வேறு தளங்களில் அவர் கொண்டு போயிருக்கிறார். சினிமா வந்து பார்த்த மொழியை, பார்த்த விஷயங்களை இந்த ஒரு இளைஞனான ரஞ்சித் வந்து அதோட வேற ஒரு கோணத்தில் வந்து பேசுகிறார். சென்னை மாநகரமாக அந்த மாநகரத்தினுடைய மக்கள் எப்படி பார்க்குற, அது உரையாடல் எப்படி பார்க்குறன்ற கேள்வியை வேறொரு களத்திலிருந்து உருவாக்கி ரஞ்சித் வந்து நகர்த்து கொண்டு இருக்குது. ரஞ்சித்தோட நானே மாறுபடலாம், நீங்களும் மாறுபடலாம், அது பிரச்சனையே இல்லை, கருத்தியல் ரீதியாக மாறுபடுது, ஆனால் அது உரையாடலாம். ஆனால் அந்த களம் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். இது வரைக்கும் தமிழ் சினிமா பேசுகிற இடத்துலேருந்து வேற இடத்துல இருந்து ரஞ்சித் எடுத்துக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இப்போ லோகேஷ் கனகராஜ், ரஞ்சித்தும் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நபர். இப்போ லோகேஷ் கனகராஜோட படம் யாருக்காக என்ன பேசுது, என்ன அதில் வந்து வேல்யூஸ் இருக்குன்னு பார்த்தா ஒரு வேல்யூஸும் இல்லாமல் ஒரு பப்ஜி கேம் விளையாடுறாங்க பார்த்தீங்களா, கேமில் விளையாடி சுட்டு சுட்டு செத்து செத்து விளையாடலாமான்னு கேட்டான் பார்த்தீங்களா, அந்த செத்து செத்து விளையாடலாமான்ற கேமை தான் சினிமாவில் வந்து லோகேஷ் கனகராஜ் உருவாக்கி இருக்கிறார். அதை தான் வந்து என்னன்னா, இன்னைக்கு ஒரு வெகு மக்கள் வந்து மிக அவருடைய டெக்னிக்கல் ஸ்கில் உண்மையிலே திறமையான ஒரு இளைஞராக இருக்குது. தொழில்நுட்பத்தில், எடிட்டிங்கில், அவர் திரைக்கதை பேசுவதில், உட்கார வச்சு டெம்ட் ஏற்றி அனுப்புவதில் வந்து லோகேஷ் கனகராஜோட கில்லாடித்தனமும் அறிவு இருந்தாலும் அந்த அறிவை எதற்காக பயன்படுத்துகிறார், அவ்வளோ அறிவு இருக்கிறதுனால அவர் எடுக்கிற படம் என்ன, அறிவு இருக்கிறதுனாலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அறிவு இருந்துட்டா போதும், அறிவை எதுக்காக பயன்படுத்துகிற, உன் அறிவை, உன்னுடைய ஆற்றலை, உன் தொழில்நுட்பத்தை, உன் சினிமா குறித்த ஒரு மேம்படுத்தப்பட்ட அறிவையை நீ எந்த அதனால என்ன விளைப்பயன் விளையப்போகுது இந்த சமூகத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த பப்ஜி ஒருத்தன் அசிங்க அசிங்கமாக திட்டி கேம் விளாடுவான் தெரியுமா? அவனுக்கு யூடியூப்ல நிறைய பேர் ஃபாலோ இருந்தது. அவன் வந்து ஜெயிலில் கூட போட்டாங்க ஒருத்தனை, மதனா. அந்த மதன் வந்து பப்ஜி கேம் விளாண்டானே இப்போ லோகேஷ் வந்து சினிமா எடுத்துருக்கிறார், அவ்வளோதான், வேற என்ன. அவன் வந்து எப்படி வந்து அந்த கேமுக்கு வந்து ரொம்ப எவ்வளோ மோசமான வார்த்தையில் அவனுக்கு அவன் அரசோன பல இளைஞர் கூட்டமே கொளுத்து இருந்தது. இப்போ தான் அந்த பைக் ரேஸ் விட்டு ஓடுறான் பாருங்களேன், அடி வாங்கினான் இல்லையா, யாரு டிடிஎஃப், அவன் பின்னாடி தான் ஓடுவான். ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறதுனால அவன் பெரிய அப்பாட்டக்கர் கிடையாது. அவன் பின்னாடி ஆயிரக்கணக்கான இளைஞர் சேர்றாங்க, லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறதால வந்து அவங்களெல்லாம் பார்த்து நம்ம மிரள வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து அது இருக்க தான் செய்யும் அந்த விஷயங்கள். ஆனால் அது அந்த இடத்த வந்து எடுத்து பேசி அடித்து நொறுக்கி உரிச்சு எடுத்து காமிக்கணும். அதுதான் வந்து தேவைப்படுது. சும்மா வந்து ஒருத்தன் பின்னாடி கோடிக்கான லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, இளைஞர்கள் போகிறாங்க, எனவே அது பிரம்மாண்டம் போகிறத விட அந்த பிரம்மாண்டத்தினால சமூகத்துக்கு என்னன்றதை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த லோகேஷ் கனகராஜ் படத்தில் கிட்டத்தட்ட ஒரு சுயநலம், தான் வாழ என் குடும்ப வாழ எவ்வளோ பேர் வேணாலும் சாவடிப்பான்டா, அவ்வளோதான், பிரச்சனையே கிடையாது. அப்படியே கொத்து கொத்தா மனிதர்களை கொன்று குடிப்பது, அது குண்டு செத்து அவனுக்கு படமே பார்த்தா வெட்டி வெட்டி போட்டு வெட்டுறதுதான் கடுமை. யாரும் மனித உயிர்களை அவ்வளோ சாதாரணமாக ஒரு செத்து விடுறதை பற்றி எந்த இதுவும் எப்படி கேமில் வந்து விளையாடினா சுட்டு கேமில் எப்படி வந்து ஒரு சாகடிக்கிறது இருக்குதோ அதே மாதிரி நிஜ வாழ்க்கையில் சினிமாவில் வந்து மனிதர்களை கொன்று குவிக்கக்கூடியதை வந்து ரொம்ப சகஜமாக வன்முறையை, ஆயுத கலாச்சாரத்தை மிக இயல்பாக லோகேஷ் கனகராஜ் மாற்றிருக்கார். இது வந்து நம்முடைய சமூகத்தில் தீவிரமாக விவாதத்திற்கும் விமர்சனத்துக்கும் உட்படுத்த வேண்டும். இதுக்கான கருத்தியல் அடிப்படை எங்கே வருது, எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? நான் என்ன யோசிக்கிறேன்னு சொன்னால், போஸ்ட் ட்ரூத்னு ஒன்று சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து அண்மையில் உருவாயிருக்கக்கூடிய ஒரு பதம், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியோட 2000 காலகட்டத்தில் பிறகு யூஸ் பண்ணக்கூடியது. போஸ்ட் ட்ரூத் என்பது என்னன்னா, உண்மையே இல்லாத உண்மை மாதிரி பேச வைக்கிறது தான் போஸ்ட் ட்ரூத். ஸோ இந்த உலகம் நம்முடைய சமகால உலகத்தை என்னன்னா போஸ்ட் ட்ரூத் சொசைட்டின்றாங்க. இப்படி போஸ்ட் மாடர்ன் சொசைட்டி, அது போஸ்ட் ட்ரூத், உண்மை இல்லாத உண்மை போன்று கட்டமைக்கிறது. இந்த கருத்தியல் தளம் தான் லோகேஷ் கனகராஜனுடைய அடித்தளம். லோகேஷ் கனகராஜ் போன்றவர்கள் எதன் விளைவாக உருவான அந்த போஸ்ட் ட்ரூத் சொசைட்டி சொல்லக்கூடிய இந்த உலகத்தினுடைய விளைபொருள் லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் என்ற நபர் மீது நமக்கு தனிப்பட்ட எந்த விதமான காழ்ப்புணர்வோ வெறுப்போ கிடையாது. இன்னும் சொல்ல போனால் லோகேஷ் கனகராஜோடு உரையாடல் நடத்த வேண்டியிருக்கு. எப்போ உனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நீ எடுக்கக்கூடிய படங்கள் இந்த எப்படி பார்க்க வேண்டியிருக்கு என்பது குறித்து நம்ம பேச வேண்டிய இடம் இருக்குது. ஆனால் இதுக்கான கருத்து இல்லைன்னா அந்த post truth society. Post truth society என்னன்னா எந்த விதமான பொய்யா இருக்கிறத இதுதான் நீங்கள் அரசியல் களத்தில் ஃபாசிஸ்டுகள் பேசுறது, வந்து என்னன்னா சாதி வெறிகள் பேசுறது, எல்லாமே நீங்கள் வந்து இனவெறிகள் பேசுறது, எல்லா இடம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ட்ரூத் தளத்துல தான் பேசுகிறாங்க. அவங்க பேசுவது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அவங்க பின்னாடி ரசிகர்கள் கூட இப்போ மோடி பேசினா கை தட்டுறதுக்கு 1000 பேர் இருக்கிறான். எனவே மோடி நல்லவர் சொல்ல முடியுமா? அவன் கொலகார கூட்டத்தில் நம்பர் 1 அவர் தான் தலைவராக இருக்கார். அவர் கூட்டம் கூடுறதுனால அவர் எப்படி நம்ம நல்லவர் சொல்ல முடியும்? ஸோ இது எல்லாமே போஸ்ட் ட்ரூத் சொசைட்டி கட்டமைக்கக்கூடிய ஒரு களத்திலிருந்து தான் லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய விஷயத்தை வந்து பேசுகிறார். அப்போது இந்த படங்களால் நம் சமூகத்தில் என்ன விளைவிக்க போகிறது? நீங்கள் வந்து பெண்கள் குறித்த கதாபாத்திரம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் நடுவில் யோசிச்சு அந்த ரஜினி Coolie அந்த டீசர் பார்க்கும்போது அப்படியே சொன்னா அந்த ரீல்ஸில் பார்க்கும்போது காலா படம், அந்த காலா படத்தில் ரஜினி வந்து உட்காந்துட்டு இருப்பார் வீட்டில். அந்த வில்லன் வருவான், வில்லன் கேரக்டர் பேர் என்னது, நானா பட்டேக்கர் அவர் வருவார். அப்புறம் உட்காந்துட்டு அந்த குடும்பத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, ரஜினி இந்த சைட்லேருந்து யாரா என் காலா. இப்போ வந்து இந்த ஹீரோ எது வந்து மேஜராக பதிவு பண்ணணுமோ ரஜினி கேரக்டர் காலா கேரக்டர் பதிவுக்கு பதிலாக நானா பட்டேகர் கேரக்டர் தான் இவன் கொண்டாடக்கூடியவராக விஜய் உருவாக்க, இவர் நம்ம லோகேஷ் கனகராஜ் உருவாக்குறாரு. ரஞ்சித் உருவாக்குறதுனால காலாவை முன்வைக்கிறாரு. லோகேஷ் கனகராஜ் யாரை முன்வைக்கிறாருன்னா அந்த நானா பட்டேகர் இருந்த அந்த வில்லன் கேரக்டர் தான் முன்வைக்கிறார். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு இடமே. ஸோ இதுல பெண்கள் பாருங்க, ரஞ்சித் படத்துல பார்த்தா பெண்கள் ஆளுமை மிக்கவர்களா இருப்பாங்க. ஹீரோவே மொக்க பீஸா தான் இருப்பாரு. கபால ரஜினி சொல்லி ஏன்டா அடிக்கடி டென்ஸ் ஆகணும் அவரை ஒழுங்காரன்னும். அந்த கேரக்டர் எல்லாமே பார்த்தோன்னா அது அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வேலை செய்கிற பெண்கள் வந்து போல்டா வைப்ரண்டா இருக்கும். யதார்த்தத்தை பெண்களை வந்து கட்டமைக்கணும். இந்த பெண்களுக்கு வந்து ஒரு சின்ன பையன் தான் பாதுகாவலாக இருப்பார். ஆம்பளை பையன் சொல்லிட்டு போட்டு அம்மாவை பார்த்துக்கடா, இவரை பார்த்துடா, நீ எப்படி வந்து ஒரு டாக்கை வந்துன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு ஒரு இதுவாகவும் அந்த பெண் ஒரு சுய ஆளுமையோடு நிற்கிற இடத்த வந்துன்னா ரொம்ப நுட்பமாக தட்டி பிற்போக்குத்தனத்தின் அடிப்படையில் வந்துன்னா லோகேஷ் கனகராஜ் நவீன ஊடகங்கள் நவீன கருவிகள் மூலயமா கட்டமைக்கிறார். இது மிக மிக ஆபத்துக்குரிய ஒரு சூழல். அது இந்த வந்து நம்ம வந்து ஏற்க மட்டும் இல்லை, இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து கடுமையான விஷயங்களை உரையாட வேண்டிய தேவை இருக்கிறத நான் பார்க்குறேன். அதே போன்று என்னன்னா வந்து வியாபாரம் பணத்திற்காக நீ என்ன வேணாலும் பண்ணலாமா? எதுக்கு வேணாலும் இப்போ பணம் தான் முக்கியமா? பணம் தான் எல்லாமே வாழ்க்கையா? வாழ்க்கை என்பது வந்து ஒரு நாகரிக சமூகம் என்ன, நாகரிக சமூகத்தின் அடிப்படை என்ன? சக மனிதர்ல சமத்துவமாக பார்ப்பது தான் நாகரிக சமூகத்தினுடைய அடிப்படை. ஸோ நீ எவ்வளோ பணம் வந்துட்டாலும் அது எல்லாமே திருப்தி ஆயிட முடியுமா? பணத்திற்காக எதை வேணாலும் செய்ய முடியுமா? வியாபாரத்திற்காக வர்த்தகத்திற்காக ஒரு பண்பாட்டு ஊழியன் இப்படிப்பட்ட ஒரு வக்கரமான வேலையை செய்யலாமா என்ற கேள்வி நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் பிள்ளைகள் இல்லாட்டி நீங்கள் போயிட, நான் நிறைய பசங்க இவர் கேட்குற மாதிரி நானும் கேட்பேன், லோகேஷ் கனகராஜ் படம் உனக்கு பிடிச்சிருக்கா என்ன பண்ணு சொன்னால் எடிட்டிங் நல்லா இருக்குது, விறுவிறுப்பாக கதை போயிட்டு இருக்கிற விஷயம் இருக்குது, உக்காஞ்சா முடிகிற வரைக்கும் வருது, அப்புறம் பழைய காலத்துக்கு ஒரு இணைச்சி விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்ன வருதுன்னு சொன்னால் வந்து இது வந்து வியாபாரத்திற்காக பணத்திற்காக பண்ணக்கூடியது. கமலஹாசன்லேருந்து விஜய்லேருந்து ரஜினிகாந்த் வரைக்கும் பணத்திற்காக இந்த படத்தில் நடிக்கிறான் லோகேஷ் கனகராஜ். இன்னொரு வேற நீங்கள் பாருங்க, ரஞ்சித் அதே இடத்துல இன்னொரு யோசிச்சு பாருங்க, அதே ஒரு இளைஞன் தான், அவரும் பணம் சம்பாதிக்கிறார். ரஜினி 2 படம் சம்பாதிக்கிறாரு. பண்ணிட்டு அவருடைய தயாரிப்பு ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து பல இளைஞர்களுக்கு தயாரிப்பு ஸ்பேஸ் உருவாக்குறப்பல அதை ஒட்டி பல முயற்சிகளை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு 2 இளைஞர்களும் இந்த சைடில் ரஞ்சித்தையும் இந்த சைடு லோகேஷ் கனகராஜும் பார்த்தீங்கன்னா எது ப்ரொடக்டிவாக இருக்குது, எது சமூகத்துக்கு தேவையானதாக இருக்குது, எது சமூகத்துக்கு சீர்குலைக்கக்கூடிய சக்தியாக இருக்குன்றத படங்கள்லேருந்து பார்க்கலாம், தனிநபர் செயல்னு பார்க்கலாம். அப்போ பணத்துக்காக எந்த அளவுக்கு வந்து எடுத்து. அதே மாதிரி போதை, இன்னைக்கு போதை வந்து என்னன்னா அது நம்ம விஜய் தண்ணி அடிச்சுட்டு ஊந்து வாதியார் படுத்துட்டே கிடப்பாரு. என்ன போதை வந்து அவ்வளோ பெரிய விஷயமா மாத்துறது? நீ வந்து இந்த போதையினால யார் சாக போறா? பணக்காரன் அத்தனை பேர் நல்லா சோத்தை தின்ட்டு தண்ணி அடிப்பான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவன் எவ்வளோ குடிக்கணும், எவ்வளோ அளவு குடிக்கணும், எவ்வளோ சிக்கன் சாப்பிடணும், மட்டன் சாப்பிடணும், காய்கறி சாப்பிடணும், அவனுக்கு வசதி இருக்குது. வேற எல்லாரும் கஞ்சா அடித்து தண்ணி அடிச்சுட்டு குடல் போய் கிட்னி போய் எவ்வளோ இருக்குது. யார் பாதிக்கப்படுறா? எந்த சமூகத்தை சார்ந்தவங்க இந்த போதையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க? நீ என்ன விழுமியங்களை கற்றுத்தரீங்க? நீங்கெல்லாம் யாரை கெடுத்துட்டு இருக்கிறீங்க காலம் முழுக்க இருக்க விஷயங்களை? உங்க போதை கலாச்சாரத்தை எப்படி நீ வந்து திணிச்சிட்டே இருக்க, அதை வந்து ஒரு ரொமான்டிசைஸ் பண்ற, அதை வந்து ஒரு கொண்டாட்டமா மாத்துற. தண்ணி அடிப்பதோ சாராயம் குடிப்பதோ அது இது கொண்டாட்டம் மாத்துறதுன்னா உன்னுடைய சிந்தனை என்ன இருக்கு? அதை தாண்டி போதை, கஞ்சா எல்லாமே அதே தான் அந்த இடத்துல இருக்கு. அப்போ இது வந்து ஒரு போதையும் இந்த கஞ்சா போன்ற விஷயங்களை எப்படி மாற்றி விளையாட்டா மாற்றணும்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் இப்போ ஜெயக்குமார் ஒரு படம் எடுத்திருக்காரு, ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம். ப்ளூ ஸ்டார் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக முக்கியமாக ஜெயக்குமாரோட முதல் படம். அவரும் ஒரு இளைஞர் தான், புதிய இளைஞர் ப்ளூ ஸ்டார் எடுத்திருக்காரு. ஒரு அட்டகாசமான படம். அரக்கோணத்தை அந்த சார்ந்த விஷயங்கள், அந்த பொண்ணு பாடுற பாட்டு, ரயில்வே ஸ்டேஷன் வர பாட்டு ஒரு 2 நிமிஷம் பாட்டாலே நீங்கள் அப்படியே உங்களை மெய் மறந்து நின்றுட்டு இருக்கலாம். அது ஒரு கிரிக்கெட் வைத்து கொண்டு, ஒரே ஒரு கிரிக்கெட்டை வச்சுக்கொண்டு இந்திய சமூகத்தில் வந்து எப்படி இருக்கணுன்றத அந்த படம் பேசக்கூடிய இடத்த பாருங்க. நீங்கள் இந்த இடத்த போய் பசங்க. இப்போ பிரம்மாண்டத்துக்கு இந்த போதை என்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக வந்து லோகேஷ் கனகராஜ் படத்தில் வந்து உருவிருக்காங்க. இதை வந்து நம்ம சொன்னா ஐயோ உங்களுக்கெல்லாம் புரியாதுங்க, நீங்கள்லாம் 80s 90s கிட்டுங்க, 2K கிட்ஸோட உணர்வு புரியாதுன்னு சொல்றதுன்னு வச்சிங்களேன். உணர்வு புரியாதுன்னு சொல்றதுனால நம்மளாம் பூமர் ஆகிடுவோமோ இது ஆகிடுமோன்னு சொல்லிட்டு மொக்கையா தெரியக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இது முதலாளித்துவ சமூகம் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விளைபொருள், அவ்வளோதான். இந்த முதலாளித்துவ சமூக அமைப்பில் அவனுக்கு பணம் வேணும்னு சொன்னால் துப்பாக்கியும் உற்பத்தி செய்வான், போதையும் உற்பத்தி செய்வான், குழந்தைக்கு வந்து பால் பாட்டிலும் கொடுக்க சொல்லுவான், போதையும் ஊட்டுற வேலையும் செய்யக்கூடிய சமூக அமைப்பு இது. இந்த சமூக அமைப்பை கேட்கறதுக்கு திராணி இல்லாம ஐயோ நம்மளை வந்து தனிப்பட்ட முறையில் நம்முடைய இளமையை வந்து கொச்சைப்படுத்திடுவாங்க, நம்ம வயசான ஆள் காமிச்சிருவான்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டிருப்பது எந்த வகையில வந்து ஒரு பொருத்தமற்றதா இருக்காது. அந்த ஒரு அற உணர்வோடு தான் கார்த்திக் வந்து இப்படிப்பட்ட ஒரு நூலை கொண்டு வந்திருக்காரு. உண்மையில அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். வந்து இப்படி ஒரு பொறுப்புள்ள ஒரு இளைஞனாக கார்த்திக் வந்து இதை செஞ்சிருப்பது வந்து சரியான விஷயம். வரலாறு வந்து சுட்டி காட்டும் லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் சுட்டி புரிஞ்சுக்கிறாரா இல்லையா என்பது ரெண்டாவது விஷயம். ஆனால் இனி யாராவது எடுத்தா ஒரு அறமுள்ள ஒரு இளைஞன் உன் படத்தெல்லாம் பார்த்து உரிச்சு எழுதி நீ எவ்வளவு சமூகத்திற்கு கேடான செயல செய்கிறன்றது வெளிச்சம் போட்டு காண்பிப்பதற்கு ஆள் இருக்கு என்பதை காட்டக்கூடிய ஒரு இடம். இதுதான் எனக்கு தேவை. இந்த மாதிரி எண்ணிக்கை கம்மியா இருக்கிறத பத்தி நம்ம பிரச்சனையே இல்லை. ஒத்தாள் கிட்ட ரெண்டாள் அது பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு களத்துல நிக்கிறோம் இல்லையா, அதுதான் நம்பிக்கைக்கான ஒரு அடையாளமா நான் பார்க்குறேன். அந்த வகையில தோழர் வந்து இந்த விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்குது, பாராட்டத்தக்கதா சொல்றேன். ஸோ நன்றி. எனக்கு தெரிஞ்சதை பேசியிருக்கேன். வாழ்த்துக்கள்.